தினம் ஒரு இலக்கணம். ஸ்கூல் புக்கில் இருக்க இலக்கணம்லாம் பார்த்துட்ருக்குங்க. இன்றைக்கி 10th page number 17. இந்த பேஜை வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். தொழில் பெயர் இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று மொழிகள் பார்த்தோம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு அதில் 2 கொஷின் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ஆன்சர் இன்றைக்கி பார்க்கலாம். அந்தமான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்தமான் வந்து ஒரு பொதுமொழி. எப்படிங்க? பிரிக்காத ரெண்டும் சேர்ந்து ஒரு பொருள் தரணும், பிரித்தால் ஒரு பொருள் தர்றது தான் பொதுமொழி. ரெண்டு பொருள் தரணுங்க. அந்தமான் அப்படிங்கிறது ஒரு பிளேஸு, அந்தமான் சேர்ந்து ஒரு இடம் அப்படிங்கிற பொருள் தருது. அந்தமானை ரெண்டாக பிரித்தா அந்த ப்ளஸ் மான் அப்படின்னு வரும். அந்தமான் அப்படின்னா அந்த ப்ளஸ் மான்னா அந்த மானை பார் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொருள் தருது. ரெண்டு பொருள் தந்தால் அது வந்து பொதுமொழி. சேர்ந்து நின்று ஒரு பொருளை தரணும், பிரிந்து நின்று இன்னொரு பொருளை தந்துச்சுன்னா அது வந்து பொதுமொழி. அதே மாதிரி ரெண்டாவது என்னங்க? குருவி அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. குருவி வந்து பிரித்தா பொருள் தராது, ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் தரும். குருவினா ஒரு பறவை. அப்போ வந்து இது தனிமொழி. மேலே இருக்கிறது அந்தமான் மட்டும் பொதுமொழி. மூவகை மொழிகள் பார்க்கலன்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி தொழில் பெயர் பார்க்கலாங்க. தொழில் பெயர்னா என்னங்க? கெடுதல், சுடுதல், பாடுதல், இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தொழில் பெயர் விகுதி பெற்று தான் வரும். விகுதி என்னங்க? சுடுதல் அப்படிங்கிறதுல விகுதி என்ன? தல் அப்படிங்கிற விகுதி. சுடுங்கிறது ஒரு வினை, அதோட விகுதி பெற்று வருவது தொழில் பெயர். இப்போ வந்து முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு தொழில் பெயர் மூன்று வகையாக பிரிக்கிறோம். தொழில் பெயர் எண், இடம், காலம் இதெல்லாம் காட்டாதுங்க. பால் அதெல்லாம் காட்டாது. கெடுதல் அப்படிங்கிறது ஆண் பாலா பெண் பாலான்னு சொல்ல முடியாதுங்க. எந்த இடம், எந்த காலம், நிகழ்காலமோ எதிர்காலம் எதுவுமே சொல்லாதுங்க. அதனால் தொழில் பெயர் வந்து எண், இடம், காலம் இதை வந்து குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாது. ரொம்ப முக்கியமான பயனுங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல் நிலை தொழில் பெயர். தொழில் பெயர்னா விகுதி பெற்று தான் வரும். படித்தல், கெடுதல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். முதல் நிலை தொழில் பெயர்னா விகுதி பெறாமல் வருங்க. அதுதான் முதல் நிலை தொழில் பெயர். விகுதி பெறாமல் வினையின் பகுதியை மட்டுமே தொழிலாக்குவது முதல் நிலை தொழில் பெயர். ஃபஸ்ட்டு இங்கே அடித்தல் அப்படின்னு சொன்னால் என்னங்க? தொழில் பெயர். இதில் வந்து விகுதி என்னங்க? தல் அப்படிங்கிற விகுதி பெற்று வருது. விகுதி இல்லாமல் வருவது தான் முதல் நிலை தொழில் பெயர். அப்போ அடித்தல்ல பகுதி எதுங்க? அடி அப்படிங்கிற தொழில் மட்டும் வந்துச்சுன்னா அது வந்து முதல் நிலை தொழில் பெயர். தட்டுதல்ங்கிறது தொழில் பெயர். தட்டு அப்படிங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர். கெடு, சுடு இதெல்லாமே முதல் நிலை தொழில் பெயர்கள். அடுத்தது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள். பேர்லேயே இருக்கு பாருங்க, முதல் நிலை திரிந்தது. முதல் நிலை பெயர் வந்து விகுதி பெறாமல் வருவது. அதே வந்து திரிஞ்சு வந்துச்சுன்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள். எக்ஸாம்பிள் பார்த்தா தெரியும். கெடு அப்படிங்கிறது முதல் நிலை திரிஞ்சிச்சுன்னா கேடு, சுடுங்கிறது சூடு அப்படின்னு வந்துருக்கு. விகுதி பெறாமல் முதல் நிலை திரிந்து வருவது முதல் நிலை தொழில் பெயர். ரெண்டுமே விகுதி பெறாதுங்க. விகுதி பெறாதுங்கிறது ரொம்ப முக்கியமான தொழில் பெயர் விகுதி பெறும். ஆனால் முதல் நிலை தொழில் பெயரும் முதல் நிலை திரிந்த தொழில் பெயரும் விகுதி பெறாது. அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர்கள். இது நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில் பெயர். நடவாமை, கொல்லாமை, செல்லாமை, பேசாமை இந்த மாதிரி வரதெல்லாம் எதிர்மறை தொழில் பெயர்கள். எதிர்மறை பொருளை நெகட்டிவாக பேசுகிற மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம்.
இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. தொழில் பெயர்னா விகுதி பெற்று தான் வரும். கெடுதல், சுடுதல், படித்தல் இதெல்லாம் வந்து தொழில் பெயர். எண், இடம், காலம், இதை பால் இதெல்லாம் வந்து உணர்த்தவே உணர்த்தாதுங்க. தொழில் பெயர் வந்து எண், இடம், காலம் எதுவுமே காட்டாது. மூன்று வகையை சொல்லலாமா? முதல்நிலை தொழில் பெயர்னா விகுதி பெறாமல் வினையின் பகுதி மட்டுமே தொழிலாவது முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை தொழில் பெயர் திரிந்து வருவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். கெடுனா கேடு, சுடுனா சூடு. அடுத்தது எதிர்மறை தொழிற்பெயர்னா நடவாமை, கொல்லாமை, செல்லாமை, இந்த மாதிரி எதிர்மறை பொருள் தந்துச்சுன்னா அது வந்து எதிர்மறை தொழிற்பெயர். புக்கில் 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது மூணும் என்ன ஆன்சர்னு நீங்கள் கமெண்டில் போடுங்க. புக்கில் என்னென்ன பாயிண்ட்ஸ், என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தாங்க நான் எழுதியிருக்கேன். அந்த பேஜை லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க இலக்கணம்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.